ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பாடல் திருவடியை தொழ வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. எனக்கென யாவும் படைத்திட நாளும் இலை போடு காலம் தனிலோயா, எடுத்திடு காயம் தன்னை கொடுமாயும் இலஜையிலாதென்பவமாற. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்கு உளிமேவி, உணர்த்திய போதும் தன்னை பிரியாதன் பொலச்சரணானும் தொழுவேனோ. வினைத்திறமோடன் எதிர்த்திடும் வீரன் விழக்கொடு வேல் கொண்டவன் நீயே, விலப்பென மேலெந்திடக்கையனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தன்னை கொடு வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே, தினை புனமேவும் குறக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. உணர்த்திய போதம் தன்னை பிரியாதுன் பொலச்சரணானும் தொழுவேனோ. தினை புனமேவும் குறக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தன் தொழிலில் திறமையான எதிர்த்த வீரனாகிய மன்மதன் வெந்து சாம்பலாக விழும்படி எரித்த சிவபெருமான், குழந்தாய் பிரணவ பொருளை சொல்வாயாக என்று கூறி கேட்க பிரம்மதேவரும் விரும்பி மகிழ வேதப் பொருளை உரைத்தவரே. சினத்தோடு வந்த சூரர்களை வேல் கொண்டு தலையை துணித்த முருகக் கடவுளே, திணைப்புணத்தில் வாழும் குரமகளான வள்ளியம்மையுடன் திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, எல்லாம் எனக்கென்று தேடி ஓடி நாள்தோறும் திரிந்து நெடுங்காலம் ஓய்வு இன்றி பிறப்பெடுத்து இறந்து இப்படி வெக்கமில்லாத என் பிறப்பறுக்க தேவரீரை பல நாளும் திருப்புகழ் பாடி அடியார்கள் உறையும் இடம் போய் அவர்கள் கூறும் ஞான போதனைகளை கேட்டு அறநெறியில் நின்று விளக்காது ஒளி வீசும் திருவடியை அடியேன் தொழும் பாக்கியத்தை அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானை சதா திருப்புகழ் பாடி துதி செய்யும் அடியார்கள் இருக்கும் இடம் சென்று பழகி இருந்தால் பிறவி பிணி கெடும். ஆதலால் அடியார் திருக்கூட்டமே ஆவி ஈடேறுவதற்கு சிறந்த எளிய நெறியாகும். திருத்தணிகை மேவும் திருமுருகா, அடியாருடன் கூடி உனை தொழுது பிறவி அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பிறவி பிணி அகல திருத்தணிகை முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அடியார் பெருமக்கள் நடுவில் இருந்து தொண்டு புரிந்து திருப்புகழை பாடி ஞான நெறியில் நின்று பிறவியற முயற்சிப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.